கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இந்த கிருபையின் கூட்டம் நடைபெற்று வருகிற நாட்களிலே கர்த்தருடைய கிருபை எவ்வளவு முக்கியத்துவமானது என்று நாம் கவனித்து வருகிறோம். இந்த பூமியில நமக்கு தேவையானது கர்த்தருடைய கிருபை தான். ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யம் இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை இல்லாவிட்டால் பிரயோஜனம் இல்லை. ஒருவேளை ஞானம் அதிகமாயிருந்தால் கர்த்தருடைய கிருபை இல்லாவிட்டால் அந்த ஞானம் ஒரு பிரயோஜனத்துக்கு உதவாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல கிருபை நிறைந்த ஆண்டவராய் இருக்கிறார். இந்த கிருபையை மக்கள் பின்பற்றாமல், கிருபை அறியாமல், உணராமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேவனுடைய கிருபை, இந்த சர்வத்தை உண்டாக்கின ஆண்டவர் அவர் இரக்க நிறைந்தவராய் இருக்கிறார். இந்த உலகத்தை உண்டாக்குவதற்கு முன்னதாகவே அவருக்குள்ள கிருபை இருந்தது. அந்த கிருபை யார் மேலெல்லாம் தங்குகிறதோ அவர்கள் யாவரும் உபத்திரவப்பட்டாலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இன்றைக்கு ஒரு சுருக்கமான ஒரு செய்தி. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது சிறைச்சாலை தலைவன் அவனுடைய கண்களில் தயவு கிடைக்க செய்தார். இங்கே வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்து அவன் மேல் கிருபை வைத்தார். ஒரு மனுஷன் மேல தேவனுடைய நம்பிக்கை இருக்கிற பிள்ளைகள் மீது அவர் கிருபை வைத்து விட்டாரானால் இந்த உலகத்துல அந்த மனிதர்களை அடிக்கவே முடியாது. ஏனென்றால் கர்த்தர் கிருபை வைத்த ஆத்துமாக்களை தேவன் ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. யோசேப்போடு கர்த்தர் இருந்திருக்கிறார். இந்த கிருபை யோசேப்பை காரிய சித்தியை உள்ளவனாய் மாற்றினது.
காரிய சித்தி என்றால் என்ன? எல்லா காரியத்திலேயும் ஜெயம் பெறுவது, எல்லா காரியத்தையும் ஞானமாய் செய்வது. ஆனால் ஒரு அடிமைதான். தாய் தகப்பனை விட்டு பிரிந்து, சகோதரர்களை விட்டு பிரிந்து, அந்நிய தேசத்தில் பரதேசியாய் தங்குகிற ஒரு அருமையான இளைஞன் மீது, ஒரு வாலிபன் மீது கர்த்தருடைய கிருபை இருக்கிறது. இன்றைக்கு நம் தேசத்துல இளைஞர்கள் மீது கர்த்தருடைய கிருபை இல்லை. பயங்கரமான குடிப்பழக்க ஆவிகள் நம்முடைய நாட்டில் உள்ள இளைஞர் மீது இருக்கிறது. கஞ்சா, கொடிய வியாதிகள், கொடிய தரித்திரங்கள், கொடிய வறுமைகள், இப்படியெல்லாம் நம் தேசத்தில் இளைஞர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது, வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் விடுதலையாக முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாம் வேதத்தில் பார்க்கிற இந்த யோசேப்பு என்ற இளைஞன், வேதம் சொல்லுகிறது, பரதேசியாய் திக்கற்றவனாய் அந்த எகிப்து தேசத்துல அவன் கொண்டு கொண்டு போய் அந்த எகிப்து தேசத்துல அவன் அடிமையாய் இருக்கும் பொழுது அந்த எஜமானுடைய வீட்டில் அவன் மீது சில பழிகளை சுமத்தி அவனை ஜெயிலில் போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்பின் மீது கிருபை வைத்தார். ஆகையினாலே காரிய சித்தி உள்ளவனானான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளும் நம் குடும்பத்தாரும், சில கணவன்மார்கள் என்னையா ஒரு வேலை கூட நீ கையிட்டு செய்கிற வேலை ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத போயிடுது. சில பேர் கையிட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சு கொடுத்தாங்கன்னா அந்த வேலை ஒன்றுத்துக்குமே உதவாத போயிடும். ஐயோ, நீ கை வச்சாலே இந்த வேலை உதவாத போயிடும், பிரயோஜனம் இல்லாத போயிடும், வெறும் நஷ்டத்துல போய் முடியும், நீ தயவுசெய்து கையை வைக்காத அப்படின்னு சொல்ற காட்சிகள் எல்லாம் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாம் கையிட்டு செய்கிற காரியங்கள், நாம் நினைக்கிற திட்டங்கள் சற்றும் குறைவில்லாமல் பரிபூரணமாய் நிறைவேற வேண்டுமானால், பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், யோசேப்பை போல காரிய சித்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காரிய சித்தி என்றால் என்ன? காரியத்தை நிறைவேற்றுகிற சித்தம், தேவனுடைய கிருபை அவன் மேல் இருந்தது. இந்த யோசேப்பு நம்முடைய முற்பிதாக்களுக்கு போல அவரும் ஒரு நம்முடைய முற்பிதாக்கள் ஒருவர். அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த யோசேப்பு சம்பவத்தை ஒரு வாலிபன் படித்தால், ஒரு இளைஞன் இதை படித்தால் வாழ்நாள் முழுவதும் நல்ல பக்தி உள்ளவனாய் மாறிவிடுவார்கள்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வேதம் சொல்லுகிறது, அவன் காரிய சித்தி உள்ளவனானான், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று, அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் எஜமான் கண்டு. பாருங்கள், ஆண்டவருடைய கிருபை இருக்கிறவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளை வாய்க்க பண்ணுகிறார். எந்த வேலை எடுத்தாலும் நிறைவேறிடும், வாய்க்க பண்ணுகிறார். சங்கீதம் ஒண்ணுல சொல்றாரு, அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்கிறதெல்லாம் வாய்க்கணும். வாய்க்கணும்னா நிறைவேறணும். ஒரு வீடு கட்டினா அரைக்குறையா நின்று போய் கிடக்குது. ஒரு வேலையை தேடனா அரைக்குறையா நின்று போய் கிடக்குது. படிச்சா படிப்பு அரைக்குறையா நின்று போய் கிடக்குது. ஒரு திருமண காரியம் முயற்சி பண்ணா அது அரைக்குறையா நின்று போய் கிடக்குது. இப்படி எல்லாமே அரைக்குறையா நின்று, அப்படி நின்று போன வேலையையும் அதை செய்கிறவர்களையும் ஒருபோது இவங்க காரிய சித்தி உள்ளவங்க, இவங்க மேல கர்த்தருடைய கிருபை இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இன்றைக்கு இந்த செய்தி கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாக ஆக வேண்டுமானால் முதலாவது கர்த்தருடைய கிருபை. யோசேப்பின் மீது வைத்த கிருபை எங்கள் மேல வைக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யோசேப்புக்கு தந்த அந்த கிருபையை எங்க வீட்டில் இருக்கிற எங்க வாலிப பிள்ளைகளுக்கும் கொடுங்க, எங்க இளைஞர்களுக்கும் கொடுங்க. எங்க கர்ப்பத்தின் பிள்ளைகள் எல்லாம் வாலிபர்களாய் இருக்கிறார்கள், இளைஞர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்க சபையில இளைஞர்களாய் இருக்கிறார்கள், வாலிபர்களும் இருக்கிறார்கள். யோசேப்புக்கு கொடுத்த கிருபையை எங்க பிள்ளைகளுக்கும் தாங்கன்னு சொல்லி ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்வார். ஆகினாலே இங்கே பார்த்தோம், யோசேப்பின் மீது கர்த்தர் கிருபை வைத்தார். கிருபை வைத்தபடியினால தான் இங்க நடக்குது. என்னென்ன நடக்கு, என்னென்ன நடந்திருக்குது? யோசேப்பு இருந்திருக்கிறார், அவன் காரியசித்தி உள்ளவனானான், அவன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று எஜமான் கண்டு யோசேப்பினிடத்துல தய வைத்து அவனை தமக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். அன்பு தேவனுடைய பிள்ளையை, யாரா இருந்தாலும் தேவனுடைய கிருபை உன்மேல் வைக்கப்பட்டிருக்குமானால், எப்பேற்பட்ட கம்பெனியில் வேலை செஞ்சாலும், ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும், எந்த எஜமான்கிட்ட வேலை செஞ்சாலும், கர்த்தருடைய கிருபை யார் மேலே இருந்தாலும் அவங்க ஆண்டவருக்கு பயந்துருப்பாங்க, அவங்க உண்மையாக இருப்பாங்க, சோதனையில் கூட உண்மையாக இருப்பாங்க, வேதனையில் கூட உண்மையாக இருப்பாங்க. அப்படி உண்மையாக இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் மேலதிகாரி கண்களிலே தயவு கிடைக்க செய்வார்.
எஜமானுடைய கண்களில் தயவு கிடைக்க செய்வார். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு கையிலே ஒப்பு கொடுத்துட்டாங்களாம் எல்லா ஆஸ்தியும் பொருளையும் சாவியும் எல்லாத்தையுமே. அப்பா நீயே பார்த்துக்குப்பா, நீ நினைக்கிற காரியமெல்லாம் நடக்குது, நீ கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் நடக்குது. இதுவரை நாங்கள் கையிட்டு செஞ்ச வேலை எவ்வளோ தடைகள் நின்று போச்சு. ஆனால் நீ வந்த பிறகு எந்த வேலையெல்லாம் கை வைக்கிறியோ அந்த வேலையெல்லாம் கை கூடி வருது என்று சொல்லி யோசேப்புக்கு அந்த பொறுப்பை கொடுக்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் இந்த செய்தி கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் யாராயிருந்தாலும் யோசேப்புக்கு மீது வைத்த கிருபையை போல கர்த்தர் இந்த கடைசி காலத்தில் நம் மீது, நம் குடும்பத்தின் மீதும், நம்முடைய சபையின் மீதும், நம்முடைய பிள்ளைகள் மீதும், கர்த்தரை தூரத்திலிருந்து வரவழைக்கும் யாவர் மீதும் இந்த கிருபை நிச்சயமாய் தங்கியிருக்கும். இந்த கிருபை பெரிய காரியங்களை செய்யும். இந்த செய்தி கேட்கிறவங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதி. யோசேப்போடு இருந்த கிருபை ஆண்டவர், யோசேப்போடு இருந்த கிருபை ஆண்டவரே இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆண்டவரே, எங்கள் வீட்டில் நகை இல்லை, பணம் இல்லை, ஆஸ்தியில் ஐஸ்வர்யம் இல்லை என்று சொல்லுகிற ஏழை எளிய ஜனங்களுடைய குடும்பத்தில் என் ஆண்டுடைய கிருபை தங்கட்டும். நகையை பார்க்கலும், நிலத்தை பார்க்கலும், சொத்துக்களை பார்க்கலும், ஜாதி ஜனங்களை பார்க்கலும், படைபலத்தை பார்க்கலும், பதவி பலத்தை பார்க்கலும் கர்த்தருடைய கிருபையே உயர்ந்தது. அந்த யோசேப்பு கொடுத்த கிருபையை போல எங்களுக்கும் தாரும், இந்த செய்தி கேட்கிறவர்களுக்கும் தாரும். உம்முடைய கிருபை இல்லாவிட்டால் நாங்கள் எப்பொழுதோ நிர்மூலமாகி இருப்போம். இன்றைக்கு நிற்பது கூட உம்முடைய கிருபை ஆண்டவரே. இந்த செய்தி கேட்கிற உள்ளங்களிலே நீர் பேசி உம்முடைய கிருபை நிமித்தமாய் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, மரணக்கட்டிலிருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலையாகட்டும். இந்த செய்தி கேட்கிற அனைவருக்கும் சமாதானத்தை கட்டளையிடும். யோசேப்பை போல வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.